நிறைய பேருக்கு S-Presso வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருக்கும். எஸ்பிரஸோல அப்படி என்னதான் இருக்கு, நம்ம ஏன் அதை வாங்கலாம், அதில் உள்ள ப்ளஸ் எல்லாம் என்ன, மைனஸ்லாம் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எஸ்பிரஸோவோட முதல் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் தாங்க. இந்த டிசைனை மினி எஸ்யூவி அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த டிசைனை பார்க்கும்போது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு எஸ்யூவி கார் மாதிரி கொஞ்சம் ஹைட்டான காராக இருக்கும்.
ஆஃப் ரோட் போகும்போது நல்லபடியாக உங்கள் வெஹிக்கிள் போகும், கீழே ஸ்பீட் பிரேக்லாம் தட்டாது. ஸோ இது மினி எஸ்யூவி அப்படின்றதா சொல்கிறாங்க. முன்னாடி இதோட டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. முன்னாடி டிசைன் கொடுத்த அளவுக்கு பின்னாடி அந்த அளவுக்கு டிசைன் பண்ணலை. ஸோ இது ஒரு சின்ன கோளாறு தான்.
ரெண்டாவது ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டேரிங் தாங்க. நீங்கள் டாடா டியாகோலாம் பார்த்துருப்பீங்க, அங்கே ஸ்டேரிங் அந்த வண்டியில நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்டேரிங் இந்த வண்டிக்கு போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஹைட்ராலிக் கிடையாது, மோட்டார் தான். பட் வந்து ஸ்டேரிங் சூப்பராக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம ஓட்ட ஓட்ட லாங்லாம் நம்ம வந்து டிரைவ் பண்ண டிரைவ் பண்ண அந்த ஸ்டேரிங் நம்ம சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்குற மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லை. லாங்கில் போகும்போது சூப்பராக இருக்குது இந்த ஸ்டேரிங். ஸ்டேரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹில்ஸ் எல்லாம் போனீங்க அப்படின்னா நீங்கள் ரைட்டு லெஃப்ட்டு நல்லா திருப்ப வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் திருப்பும் போது ஈஸியாக அந்த ஸ்டேரிங் வந்து ரிட்டன் நம்ம கைக்கு வந்துடுது. ஸோ அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ டியாகோ நிறைய பேருக்கு வந்து டியாகோவோட ஸ்டேரிங் பிடிக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஸ்டேரிங்கும் இருக்குது, ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு வந்து மோடு சேஞ்சிங் வருது, வால்யூம் பட்டன் வருது. அப்புறமா ப்ளூடூத் கால்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வந்துருது. ஸோ இது ஒரு அட்வான்டேஜ்.
எஸ்பிரஸோவில் மூணாவது ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டம் தாங்க. அதாவது இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டத்தில் இந்த வர்ற சவுண்டை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம கேட்க வைக்கலாம். இந்த இருக்கிற ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம பேலன்ஸ் பண்ணி கேட்க வைக்கலாம். ஸோ சவுண்ட் எஃபெக்ட்லாம் சூப்பராக இருக்கும். ஃபியூச்சர்ஸில் இந்த நாலு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. ஃபர்ஸ்ட் வந்து டோர் ஓப்பன். நீங்கள் வண்டி ரன்னிங்கில் டோர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த சிஸ்டத்துலேயே வந்து அலர்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்க்கிங் பிரேக் இருந்தாலும் அதுலேயே அலர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சீட் பெல்ட் நீங்கள் போடாமல் விட்டாலும் இதுலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு காமிச்சிடும். அப்புறம் லோ ஃபியூல், ஃபியூல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா எவ்வளோ கிலோமீட்டர் இன்னும் போகும், இவ்வளோ கிலோமீட்டர் தான் இன்னும் போகும், அதுக்குள்ளேயும் ஃபியூல் போடுங்க, இல்லை எங்கே போய் ஃபியூல் போடலாம் அப்படின்றத அந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு சொல்லிடும். ஸோ இந்த ஒரு அட்வான்ஸ் சிஸ்டம் இந்த வண்டியில இருக்கு.
இப்போ ரன்னிங்லேயே டோர் ஓப்பனாக இருக்குது. ஸோ அதை வந்து அலர்ட் பண்ணி அது காமிக்குது. இந்த வண்டியோட டேஷ்போர்டோட டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்விஃப்ட்டை விட இந்த வண்டியோட டேஷ்போர்டு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க.
நாலாவது ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பிக்கப் தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஏசி போட்டே நம்ம செக் பண்ணியிருந்தோம். 0ல இருந்து 60 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8ல இருந்து 9 செகண்டுக்குள்ளே போயிடுது. அதே மாதிரி ஏசி போட்டு நாங்கள் செக் பண்ணியிருந்தோம். 0ல இருந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து எத்தனை செகண்டில் போகுதுன்னா 17 செகண்டில் போயிடுது. ஸோ பிக்கப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பிக்கப் வந்து ரொம்பவே ஜாஸ்தி தான் சொல்ல போனால். அது மட்டும் இல்லாமல் டாப் வந்து பார்த்தீங்கன்னா 147 அப்படின்றத கம்பெனி சொல்லியிருக்கிறாங்க. பட் நாங்கள் செக் பண்ணது வரைக்கும்
அதுக்கு மேலேயும் போகுதுன்னு தான் சொல்லணும். 152 ப்ளஸ்ன்னு சொல்லலாம். நான் 152 வரைய போயிருந்தேன். இது ஒரு ட்ராக் ரோடு தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. 155 வரைய போகும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க.
பிரேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் இருக்குது. பட் 120க்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக பிரேக் கண்ட்ரோலில் இருக்க போகிறது கிடையாது. பட் அந்த ஸ்பீட் நமக்கு தேவையில்லை. நம்ம ரோட்டில் வந்து நீங்கள் 100 போனாலே போதும், ஒரு நல்ல ஸ்பீடாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேகமாகவே நீங்கள் பயணம் செய்யலாம். இந்த வண்டியோட அஞ்சாவது ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் தாங்க. சஸ்பென்ஷன் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வேகனருக்கு என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதே அளவுக்கு இதுலேயும் சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பள்ளம் மேடு ஸ்பீட் பிரேக்கர்லாம் ஏறும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் லாங் போகும்போதும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாடி பெயின் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கெல்லாம் சஸ்பென்ஷன் தான் முக்கியமான காரணம்.
மேடு பள்ளத்தில் போனாலும் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. அதுவும் இந்த ஸ்பீட் பிரேக்கில் சொல்லவே வேண்டாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு i20 ஒன்று போகும். பட் அது போகிறதுக்கும் நம்ம S-presso போகிறதுக்கும் ரொம்பவே உங்களுக்கு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ரோடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா மைனஸ்னு ஒன்று இருக்கும். இந்த வண்டிக்கு என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மைலேஜ் தாங்க. ஷோரூமில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உருட்டுவாங்க பாருங்க, ஒரு உருட்டு 22 மைலேஜ் தரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கறது இல்லை. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள ஒரு 14ல இருந்து 15 கொடுக்கும், ஹைவேல ஒரு 17 கொடுக்கும். ரெண்டாவது மைனஸ் என்னன்னா, இது வந்து உங்களுக்கே தெரியும், இது மாருதி ஐட்டம்னு. ஸோ பாடி வந்து கொஞ்சம் அப்பளம் மாதிரி தான் இருக்கும், அப்பளமாக நொறுங்குற மாதிரி தான் இருக்கும். தகர பாடி, வெயிட்லெஸ்ஸான பாடி. ஸோ அதுதான் இதோட மைனஸ், ரெண்டாவது மைனஸ்.
இந்த வண்டியில் ஒரு 5 ப்ளஸ் பார்த்தோம், நம்ம 2 மைனஸ் பார்த்தோம். இந்த வண்டியில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ வந்து பேனட் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனாலே இந்த பேனட் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சமயத்தில் அந்த பேனட்டை திறந்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் அதிகமாக தான் இருக்கும். பட் அதுக்கும் இந்த வண்டியோட கெப்பாசிட்டிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. பட் வண்டி வந்து லாங்லாம் சூப்பராக போகும், தரமாக இருக்கும் வண்டி. நான் சொல்கிற இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் இதை வச்சு நீங்கள் அந்த வண்டியை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஒரு ஃபேமிலி யூஸுக்கு எனக்கு வேணும் ப்ரோ வண்டி, கொஞ்சம் நான் ஹைட்டாக இருக்கணும், ஹைட்டாக உட்காரணும் அப்படின்னீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுக்கலாம். வேகனரும் இதே மாதிரி தான், கொஞ்சம் உட்காரும் போது ஹைட்டாக இருக்கும். ஸோ இந்த வண்டி அதை விட நல்லா ஹைட்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் ரன்னிங்கில் இப்போ ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சில பேர் வந்து உங்களுக்கு கீழே டவுன் பண்ணி தான் உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் ஹைட்டாக உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாங் டிரைவுக்கு இதுதான் நல்லா இருக்கும், சூட்டபுளாக இருக்கும். மற்ற வண்டிகளை காட்டிலுமே லாங் டிரைவில் கொஞ்சம் பெயின் இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 350 கிலோமீட்டர் நாங்கள் தாண்டி வந்திருக்கோம். பட் எங்கள் ஃபேஸ்லேயோ எங்கிட்ட வந்து எந்த ஒரு டயர்ட்னஸ் இல்லை. ஸோ நாங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வண்டி நீங்கள் வாங்கலாம். லாங் ரைடு நான் போகணும் ப்ரோ, நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகணும், திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் சென்னைக்கு போகணும், இந்த வண்டி வாங்கலாமான்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். அடிக்கடி உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வரப்போகிறது இல்லை.
இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும், ஸ்பேசியஸாக இருக்கும். அந்த ஏபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் லீக் இருந்துச்சுன்னா நீங்களே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா. அதே மாதிரி பிரேக் ஆயில் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம், ஈஸி மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு லேடி கூட ஈஸியாக அந்த வண்டியை மெயின்டைன் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே பார்த்தோன்னே தெரியும். இப்போ இது கூலண்ட் ஆயில் குறைஞ்சிச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அதில் மாற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம். எந்த டிஸ்டர்பன்ஸும் பக்கத்தில் இருக்காது. நீங்கள் பேட்டரியும் கூட செக் பண்ணிக்கலாம். ECM போர்டும் கூட பக்கத்துலேயே இருக்கும். எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். எல்லாமே பார்க்குற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். மாருதி சாதாரணமாகவே ஒரு மாதத்துக்கே 3000 காரை இது வித்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது பெரிய சக்ஸஸ் தான். அது மட்டும் இல்லை, பின்னாடி வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்களேன். ஒரு ஆளே உள்ள தாராளமாக உட்கார அளவுக்கு பின்னாடி நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நல்ல கார் இது, நீங்களும் கூட எடுக்கலாம்.